இன்றைக்கி ஆட்டு போட்டி குடல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்குள்ளே தூஞ்சல்னு சொல்லி அதுவும் இருக்கும். இது மூணுமே வந்து சேர்ந்து தான் இந்த பையில் இருக்குது. இதே மாதிரி தான் நமக்கு கடையில் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா இதை பார்க்க சொல்லவே இது நிறைய பேருக்கு இது எப்படி செய்கிறதுன்னு தெரியாது, இது பிடிக்கவும் பிடிக்காது பார்க்கவே. இருந்தாலும் இது வந்து ரொம்பவுமே உடம்புக்கு நல்லது. இது வந்து சாப்பிட்றதுனால வயிறு புண்ணு இருக்காங்கன்னு சொல்கிறாங்களா, அவங்களுக்குலாம் ரொம்பவுமே நல்லது. கண்டிப்பாக நம்ம வந்து டெய்லி சாப்பிட போகிறதில்ல, மாதத்தில் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக சாப்பிட்றது சாப்பிட்றது நல்லது. இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து போட்டி வந்து அந்த பைக்குள்ளேருந்து நம்ம வெளியில் எடுக்கிறோம். உள்ளே பார்த்திங்கன்னா குடல், அது வந்து ஒரு பேக் மாதிரி அப் குடல் வந்து அப்படியே ஒரு பஞ்சாக வந்து வெளியில் இருக்கும். இது இதே மாதிரி தான் நாட் போட்டு இதே மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணிக்கணும். இதுக்குள்ளே இன்னும் பார்த்திங்கன்னா தூஞ்சல் இருக்கும். தூஞ்சல்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஆட்டோட இறப்பை அது சொல்லுவாங்க. இது ஒவ்வொருத்தர் வந்து சாப்பிடுவாங்க, வேண்டாதவங்க போட்டுருவாங்க, வேண்டான்றவங்க விட்டுடலாம். பண்ணுற நானும் வந்து அதை யூஸ் பண்ணுவேன். அதுவும் வந்துட்டு ரொம்ப வயிறு வயிற்று புண்ணுக்கு வந்து நல்லது. இதில் மேலே இருக்க அந்த பிளாக்காக இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து கிளியர் ஆகணும். அதுக்காக போட்டாச்சு. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்துட்டு நம்ம சுடு தண்ணிக்குள்ளே வந்து நல்லா வந்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து வச்சுருக்கணும். வச்சுட்டோன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை அப்படியே கொஞ்சம் ஆறின உடனே எடுத்து நம்ம கையிலேயே வந்து அப்படியே பிச்சு பிச்சு நம்ம எடுத்துடலாம். ஆல்ரெடி வந்து நம்ம கையில் பண்ண சொல்லவே போயிடும். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் சுண்ணாம்பு அதை வச்சு தேய்ப்பாங்க. அதை வச்சு தேய்ச்சி அதுக்கப்புறம் தான் வந்து கிளியர் பண்ணுவாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாதுங்க. சுடு தண்ணி வச்சாலே அது வந்துடுது. நம்ம கையை உள்ளே விட்டுக்கிட்டு நம்ம மேலே இருக்கிறத அப்படியே வந்து மேலே எடுக்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். மேலே வந்து நம்ம இந்த மாதிரி வந்து மேலே மேலே இருக்க பிளாக் ஸ்கின்ஸை வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து செய்கிறது கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் நல்ல விஷயங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாங்க ஆகணும். எப்போயாவது ஒரு டைம் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது வந்து நம்ம கூட்டு மாதிரியும் பண்ணலாம், கிரேவி மாதிரியும் பண்ணலாம், ஃப்ரை பண்ணியும் கொடுக்கலாம் பசங்களுக்கு. நீங்கள் எப்படி விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது பார்க்க சொல்ல தான் உங்களுக்கு ஐயோ எப்படி செய்ய போகிறோமோ, இது என்ன இப்படி இருக்கேன்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து ஒன்ஸ் க்ளீன் பண்ணி நம்ம செஞ்சிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டு, அதோடு விடவே மாட்டீங்க. நீங்கள் அடிக்கடி வீட்டில் செஞ்சு பார்ப்பீங்க. நிறைய பேர் வந்து இதை செய்யாததுக்கு காரணம் இது க்ளீன் பண்ணணும், தண்ணி நிறைய செலவாகும் அப்படின்றதுக்காகவே இது நிறைய பேர் வந்து செய்யறது கம்மி. இதை வந்து நம்ம கையில் எடுக்க முடியல அப்படின்னா நம்ம வந்து கத்தி வச்சு கூட இந்த மாதிரி வந்து எடுத்துடலாம். கொஞ்சம் இன்னும் கூட உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். இந்த ரெண்டு மெத்தட் கையில் வச்சும் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு இது முடியல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கத்தி வச்சும் பண்ணலாம், ஈஸியாக வந்துடும். நான் கைக்குள்ளே போட்டு நான் இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. இல்லைன்னா நீங்கள் கீழே தரையில் போட்டு கூட நீங்கள் அதே மாதிரி வந்து சீவி எடுத்துடலாம். ஃபுல்லாகவே கிளியர் ஆகிடும். கிளியர் ஆகணுன்னா பார்த்திங்கன்னா சிக்கன் மட்டன் இது மட்டுமே தான் நம்ம சாப்பிட்ருக்கோம். மற்றபடி அதில் இருக்க பார்ட்ஸ் எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். அது கூட நமக்கு நல்ல நல்ல உடம்புக்கு ஹெல்த்தியானது கூட தான். போட்டி அப்படின்றப்ப அது வந்து தனியாக வந்து பார்ப்போம், இது என்ன, இது சாப்பிட முடியுமா, இது என்ன பார்க்கவே ஒரு மாதிரியாக இருக்கேன்னு. ஆனால் வந்து இது கண்டிப்பாக வந்து நல்ல விஷயம். ஒன்ஸ் நீங்கள் வந்து இதை பண்ணி ட்ரை பண்ணி செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க.
அதுக்கப்புறம் நீங்களே வந்து கண்டிப்பாக வாங்கி செய்யணுன்ற தோணும். இது ஃபுல்லாகவே வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வந்து குழாயில் அப்படியே வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். எந்தெந்த இடத்துலலாம் இருக்கோ அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணி நம்ம வாஷ் பண்ணிக்கிறோம். மேலே இருக்கிறத மட்டும் நம்ம க்ளீன் பண்ணக்கூடாதுங்க. உள் பக்கமும் நம்ம வந்து அப்படியே திருப்பி போடணும். திருப்பிட்டு உள் சைடில் இருக்கிற அழுக்கையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறோம். நம்ம இப்படி தேய்க்க சொல்லவே பார்த்திங்கன்னா அந்த தோலெல்லாம் மேலே இருக்க அந்த ஸ்கின்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் வந்துட்டு ஈஸியாக வந்து நமக்கு வந்துடும். கண்டிப்பாக வந்து தண்ணி செலவு தாங்க ஆகும். ஆனாலும் வந்து எல்லா டஸ்ட்டுமே எடுத்தால் தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நமக்கு பிடிக்கும். கண்டிப்பாக குழந்தைங்கள பக்கத்தில் வச்சுட்டு இதை செய்யாதீங்க. அவங்க அதை பார்த்துட்டாங்கன்னா கொஞ்சம் சாப்பிட கஷ்டப்படுவாங்க. இப்போ ஃபுல்லாகவே வந்து நம்ம போட்டியை வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்க அந்த இது எல்லாமே வந்து கூட எடுத்துடலாம். நீங்கள் எடுத்துகிட்டு நல்லா வந்து சுடு தண்ணியில் போட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டு கூட கொஞ்சம் நேரம் வச்சுட்டு கூட வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம சுடு தண்ணியில் போட்டாச்சு. நல்லா வாஷ் பண்ணி குழாலையும் நல்லா கழுவிட்டே தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதனால் வந்துட்டு இதுவே போதும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அப்படி கூட இன்னும் கழுவிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். உள்ள உள் பக்கமும் பண்ணியாச்சு, வெளி பக்கமும் பண்ணியாச்சு. ஃபுல்லாக வந்து கிளியர் ஆகிடுச்சு. இதை சின்ன சின்னதாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம சிசர் வச்சு கூட நம்ம குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. போட்டி வந்து நம்ம வந்து பார்க்க சொல்ல எப்படி இருந்தது இப்போ பாருங்கள். ஃபுல்லாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் ஆகிடுச்சு. இனிமேல் வந்துட்டு நம்ம இதை வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்தது பார்த்து உள்ளே இருந்து வெளியில் எடுக்கணும். அந்த பார்ட்டை எடுத்தோன்னா ஆட்டோட இறப்பை சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா லேயர் லேயராக வரும். அதில் பார்த்திங்கன்னா நல்லா கழுவணும். உள்ளே வந்து நிறைய டஸ்டெல்லாம் இருக்கும். எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு லேயராக பிரித்து பிரித்து கழுவணும். இதுதான் முக்கியமாக கழுவுறதுல மட்டும்தான் இருக்குது. ஒரு சின்ன பிசுறு இருந்தால் கூட நம்ம சமையல் ஃபுல்லாகவே கெட்டு போயிடும். அதனால் வந்து நல்லா வந்து உள்ளே கழுகணும். உள்ளே அந்த ஒவ்வொரு பார்ட்ஸாக பிரித்து ஓப்பன் பண்ணி பண்ணி பார்த்திங்கன்னா லேயர் ஒவ்வொரு லேயர் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே அழுக்கு இருக்கும். எல்லாமே வந்துட்டு நம்ம கிளியர் பண்ணி எடுத்துக்கிறோம். நல்லா எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணிக்கிறோம். மறுபடியும் சொல்கிறேன், தண்ணி நிறைய தாராளமாக செலவு பண்ணி தான் பண்ண முடியுங்க. சும்மா லைட்டாக ஒரு வாட்டி ரெண்டு வாட்டிலாம் அலசக்கூடாது இந்த விஷயத்துக்கு. கறியெலாம் அலசுகிற மாதிரி நம்ம அலச முடியாது. இது கொஞ்சம் நிறைய தண்ணி தேவைப்பட தான் செய்யும். அடுத்து பார்த்திங்கன்னா குடல் குடல் பார்த்திங்கன்னா நம்ம கத்திக்குள்ளே விட்டுறேன் நான். கத்திக்குள்ளே விட்டு ரிவர்ஸில் வந்துட்டு நம்ம அப்படியே ரிவர்ஸில் எடுக்கிறோம். கத்திக்குள்ளே விடணும். இந்த ஷார்ப்பான பக்கம் நல்லா அழுத்தம் கொடுத்து இழுத்து விடணும். இழுத்து விட்டுட்டு உள்ளே இருக்க அந்த டஸ்டெல்லாம் இருக்கும்ல, அதை நல்லா கொஞ்சம் தேய்ச்சி கொடுத்துட்டு அப்படியே ரிவர்ஸில் வந்து நம்ம எடுக்கிறோம். எடுத்த உடனே பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க டஸ்ட்டு இதெல்லாம் வந்து வெளியில் வந்துடும். இழுத்து விடுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கார்னரை நம்ம கையில் சுற்றிக்கிட்டு இன்னொரு கார்னரில் அடுத்த கார்னரில் நம்ம தண்ணி குழாயில் பிடிக்கிறோம். அந்த தண்ணி வந்து உள்ளே அந்த பைப் வழியாக ஃபுல்லாக வந்துட்டு உள்ளே லேயர் உள்ளே வந்து அந்த பைப் வழியாக வந்து ஃபில் ஆகும். ரெண்டு கார்னரையும் ஒன்றா பிடிச்சிக்கிட்டு உள்ளே இருக்க அந்த டஸ்ட்டெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டால் அந்த டஸ்ட்டு வந்துட்டு கிளியர் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை ஃபுல்லாக அப்படியே இழு தேய்ச்ச மாதிரி தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டுட்டு அதை ஃபுல்லாக வந்து இழுத்து உள்ளே இருக்க டஸ்ட்டோடு வெளியில் எடுத்துகிட்டு வந்துடணும். இது மாதிரி தாங்க கழுவணும். ஒவ்வொரு குடலையும் நம்ம இது மாதிரி பண்ணணும். இது தாங்க வேலையே. ஆனால் இது பண்ணால் உண்மையிலே வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை பாருங்கள், நான் இன்னொரு இது காட்டுறேன். அதே மாதிரி தான் நம்ம கழுவிட்டு இதே மாதிரி உள்ளே கை வச்சு ரெண்டு பக்கமும் தேய்ச்சி விட்டுட்டு உள்ளே இருக்க டஸ்ட்டோடு வெளியில் எடுத்துடுறோம். அவ்வளோதாங்க, குடல் க்ளீன் பண்ணியாச்சு. எல்லா குடலும் போட்டி எல்லாமே தோஞ்சல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இனிமேல் வந்து இதை நம்ம சமைக்கலாம். கூட்டாக கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு கூட்டு மாதிரி செய்யலாம், இல்லை கிரேவி மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைன்னா இப்போ குழம்பு மாதிரி வைக்கலாங்க. அது நம்மளோட இஷ்டம். ஆனாலும் எது பண்ணாலுமே சூப்பராக செமையாக இருக்குங்க. இனிமேல் போட்டி வாங்கணும் செய்யணும்னு பயப்படாதீங்க. ரொம்பவுமே ஈஸிங்க. செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.